வணக்கம். இப்போது பொங்கலுக்கு இன்னும் 2 தினங்களே உள்ள சூழ்நிலையில் இந்த ஆம்னி பேருந்து கட்டண உயர்வு தொடர்பாக அனைத்து தரப்பிலும் பல்வேறு செய்திகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அதாவது மதுரைக்கு ஒரு 4000 ரூபாய், நெல்லைக்கு ஒரு 4500, கோவைக்கு ஒரு 3800 ரூபாய் என இந்த கட்டணங்களை ஆன்லைனில் பதிவு செய்யும் போதே இந்த கட்டண விவகாரம் தொடர்பாக அதிலேயே பதிவு செய்து அந்த கட்டண விவரங்கள் குறிப்பிடப்படுகின்றன.
சரி.
இந்த 3 மடங்கு அளவு கட்டண உயர்வுக்கு என்ன காரணம் சார்? இது ஒவ்வொரு பண்டிகை காலத்திலும் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாத அந்த கட்டணமாகத்தான் இந்த கட்டணங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கு என்ன காரணம்?
இல்ல இல்ல சார், இப்போ ஆம்னி பஸ்ஸுக்கு வந்து என்ன கட்டணம் வைக்கணும் சார்?
ம் ம்
எதனாச்சும் மத்திய அரசு சொல்லியிருக்கா, மாநில அரசு சொல்லியிருக்கா சார்?
ம்
இல்ல எந்த, ஏன்னா ஆம்னி பேருந்து வந்து கட்டண நிர்ணயம் இல்லாத இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இப்ப கடந்த இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கடந்த 20 வருடங்கள்ல நீங்க ஒரு நாளைக்கு வந்து சார், இப்ப மக்கள் டிராவல்ல வந்து ஏர்லைன்ல வந்து ஒரு 5 லட்சம் பயணிகள் போறாங்க.
ம் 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 சரி.
இதே வந்து நீங்க ரயில்வேல ஒரு 3.5 crores மக்கள் டெய்லி பயணிக்கிறாங்க.
ம்
கவர்மெண்ட் பஸ்ஸஸ்ல 6.5 crores public இது பண்றாங்க. ஆம்னி பஸ்ல மட்டும் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 32 கோடி பயணிகள் டெய்லி பயணிக்கிறாங்க.
ம் ம் சரி.
இவ்வளவு பெரிய செக்டாருக்கு என்ன பண்ணிருக்கிற மத்திய மாநில அரசு வந்து கட்டண நிர்ணயம் பண்ணிருக்கலாம்.
ம்
கட்டண நிர்ணயமே பண்ணல. அது மெயின் பிரச்சனை அதுதான்.
ம் ஓஹோ.
இன்னொன்னு வந்து ஆம்னி பேருந்துகளுக்கு வந்து
ம் இல்லை. ஆ
பர்மிட், அது வந்து இப்ப ஆம்னி பேருந்துகளை பொறுத்தவரை நீங்க கிட்டத்தட்ட இப்ப வந்து இன்னைக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு போக்குவரத்து ஆகி போச்சு.
ம் ம்
எல்லா மாநில அரசுக்கும் சரி மத்திய அரசுக்கும் சரி இன்னைக்கு உள்ள கிட்டத்தட்ட இப்ப தொலைதூர பயணத்துக்கான ஒரு பேருந்துகளை வந்து இயக்குறதுல கிட்டத்தட்ட ஒரு 60% பேருந்துகளை வந்து நாங்க இயக்கிறோம்.
ம்
நீங்க தமிழகத்தை பொறுத்தவரை எக்ஸாம்பிள் தமிழகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ கிட்டத்தட்ட ஒரு நம்ம அரசு விரைவு பேருந்து வந்து கிட்டத்தட்ட 1000 சில்லற பேருந்து இருக்கு.
ம் சரி.
எங்கள்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருந்து இருக்கு.
ம் இல்லை.
தமிழக பதிவற்ற பேருந்துகள் 5000 பேருந்துகள் இருக்கும்போது கிட்டத்தட்ட நாங்க கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி வந்து 75% வந்து நாங்க தான் இயக்குறோம். இது ஒரு முக்கியமான துறையா இருக்கு.
ம் ம்
இருக்கும்போது வந்து இதுல மெயின் பிரச்சனை வந்து இந்த பேருந்துகளுக்கு வந்து புது பர்மிட் வந்து உருவாக்கணும். மத்திய மாநில அரசு ஃபர்ஸ்ட் வந்து மத்திய அரசு வந்து மோட்டார் வாகன விதியில வந்து பழைய விதியில இருந்து புது விதிகளை வந்து மாற்றம் செய்து இன்னைக்கு கால சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி புது விதிகள் கொண்டு வரணும்.
ம் ம்
கொண்டு வந்து ஆம்னி பேருந்துகளுக்கு ஒரு தனி பர்மிட் உருவாக்கணும்.
இல்லை இதில் ஓ
ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம ரயில்வே 3.5 crores போறது அதுல நாங்க கிட்டத்தட்ட 32 கோடி ரூபாய் பயணிகளை ஒரு நாளைக்கு ஹேண்டில் பண்றோம்.
இப்போ ம்
முக்கியமான துறைங்கிறதுனால இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பர்மிட்டை உருவாக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் இது கோரிக்கை.
ம் ம்
பர்மிட் உருவாக்கிட்டு இது கட்டண நிர்ணயம் பண்ணிட்டோம்னா அந்த பிரச்சனை இல்லாம போயிடும்.
ஓ.
ம்.
நீங்க வந்து ஒரு எங்க ஆம்னி பேருந்துல பொறுத்தவரை சென்னை டு மதுரை வந்து ஒரு ஸ்லீப்பர் பேருந்து இயக்குறோம்னா 30,000 ரூபாய் செலவாகுது. ஒரு பயணிகளுக்கு வந்து சாதாரணமா எங்களுக்கு செலவே 1000 ரூபாய் வச்சா தான் நாங்க இயக்க முடியும்.
அன்பழகன் சார், நீங்க அந்த உங்களோட பிரச்சனைகளை சொல்றீங்க. ஆனால் அந்த பயணிகள் கோணத்துல இருந்தும் இல்லை உங்களோட அந்த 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 பயணிகள் கோணத்துல இருந்து அதை அணுக வேண்டியிருக்கு.
பிரச்சனையில சொல்ல சார், இல்ல நான் என்ன இல்ல பிரச்சனையை சொல்ல, என்ன சுச்சுவேஷன் சொல்றேன்.
நீங்க நமக்கு பிரச்சனை என்னன்னா, நீங்க போன வாரம் என்ன நெல்லைக்கு என்ன கட்டணம், ஒரு 1500 ரூபாலேருந்து 1400 ரூபா வர அதிகபட்சமாக கட்டணம் நிர்ணயிக்கிறாங்க. இன்னைக்கு 4500 ரூபா வரை அந்த கட்டணம் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த மாற்றத்துக்கு தான் என்ன காரணம்? இதுக்கு அரசு மட்டுமே கட்டண நிர்ணயம் பண்ணலைன்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
இல்ல இல்ல சார், அதுதான் நான் சொல்ல வரேன், நீங்க அதுக்கு குறுக்கிட்டீங்க. இல்ல ஒண்ணும் இல்ல சார். இப்ப வந்து நீங்க வந்து ஒரு விமானத்துல சென்னை டு நீங்க மதுரை போனா எவ்வளவு கட்டணம் அவங்க கட்டுப்படியாங்க, அதே மாதிரி ஆம்னி பேருந்துல போனா என்ன கட்டணம் கட்டுப்படியாங்க, அரசு பேருந்துல போனா என்ன கட்டணம் கட்டுப்படியாங்க. அரசு பேருந்துக்கு ஒரு சீட்டுக்கு ஸ்லீப்பருக்கு வந்து 500 ரூபாய் சாலை வரி, ஆம்னி பேருந்துகளுக்கு 4000 ரூபாய். ஒரு படுக்கை வசதி ஆம்னி பேருந்து 4000 ரூபாய்.
ம்
ஆம்னி பேருந்துகளுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, அரசு பேருந்துகளுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது.
ம்
அதே மாதிரி நிறைய விஷயம் இருக்கு சார். நம்ம எங்களுக்கு காஸ்டிங்கே நீங்க சென்னை டு மதுரை வந்து பர் டே நாங்க ஒரு சீட்டுக்கு 1000 ரூபாய் கலெக்ட் பண்ணாதான் இயக்க முடியும். நாங்க சாதாரண நாட்கள் 500 ரூபாய் இயக்குறோம்.
ம்
வருடத்துல 365 நாட்கள்ல வந்து 335 நாட்கள் வந்து நாங்க அரசு பேருந்தோட குறைவா இயக்கிறோம்.
ம்
அரசு பேருந்து 970 ரூபாய் கட்டணம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏசி ஸ்லீப்பர்ல 970 ரூபாய் கட்டணம்னா சாதாரண நாட்கள் நாங்க ஒரு 500 ரூபா 600 ரூபாய்க்கு நாங்க இயக்கிறோம்.
ஆ
இந்த 35 நாட்கள் தான் வந்து ஆம்னி பேருந்துகள் கட்டண கொள்ளை.
ம் ம்
அதுவும் நீங்க இந்த ஃபர்ஸ்ட் வந்து ஊடகங்கள்ல இந்த மாதிரி தலைப்பு கொடுக்குறது இது வந்து ஒரு தொழில், கட்டண கொள்ளைன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு. ஊடகங்கள் வந்து அதை திருத்திக் கொள்ளலாம். இது வந்து ஒரு தொழில். நாங்க யாரும் போய் பஸ்ல ஏற்றிட்டு கட்டணம் வாங்கல. ஒரு கட்டணத்தை வந்து நாங்க வந்து ஆன்லைன்ல காமிக்கிறோம்.
ம்
பயணிகள் விருப்பப்பட்டாதான் எடுக்கிறாங்க. விருப்பப்பட்டு பயணிகள் கம்ப்ளைண்ட் நீ பாத்தீங்கன்னா நீ பாரு எவ்வளவு நீ கிட்டத்தட்ட இன்னைக்கு வர ஒரு கடந்த 3 நாட்கள்ல 2,76,000 பயணிகள் போயிருக்கு. 2,76,000 சில பயணிகள் போயிருக்காங்க.
ம்
கம்ப்ளைண்ட் அரசுக்கு எவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு கேளுங்க.
ம். அன்பழகன் சார், அன்பழகன் சார், அன்பழகன் சார், இப்போ அன்பழகன் சார், நீங்கள் வந்து இந்த ஒரு ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கிறீங்க.
இது ஒரு முக்கியமான ஒரு துறை சார். முக்கிய சார், உங்க கொஞ்சம் பேசணும் சார், ப்ளீஸ் சொல்லுங்க சார்.
இங்க உங்க உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக ஒரு கட்டண நிர்ணயம் பண்ணியிருக்கதா இல்லையா? அரசு நிர்ணயம் பண்ணல. நீங்க நிர்ணயித்த கட்டணத்தை உண்மையிலேயே அனைத்து ஆம்னி பேருந்து நிறுவனங்களும் வசூலிக்கிறதா, இல்லை அதையும் விட கூடுதலாகத்தான் வசூலிக்கிறாங்களா?
பண்ணிருக்கேன் சார்.
உங்களுக்கு நீங்க உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாது.
இல்ல சார், நான் ஒண்ணும் இல்லை. இப்ப இன்னைக்கு நான் இப்ப கட்டணம் சென்னை டு கோயம்புத்தூர் எடுத்துக்கினேன் சார். இப்போ ஏசி ஸ்லீப்பருக்கு வந்து 2460 ரூபா கட்டணம் நிர்ணயிச்சிருக்கு சார்.
ம். கோயம்புத்தூருக்கு சரி. ம் ம்
கோயம்புத்தூர் நீங்க அதை வந்து சாதாரண நாட்கள்ல குறைவாக இயக்குறாங்க. இன்னைக்கு அதிகபட்ச கட்டணம் ஏசி ஸ்லீப்பருக்கு 2460.
ம் ம்
இதே நீங்க வந்து திருவனந்தபுரம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 3000 சில்லற கட்டணம். இப்ப வந்து சார் இப்ப என்ன இப்ப பிரச்சனை நடக்குன்னு சொல்றேன்.
ம். ஆமாம். ஆ.
திருவனந்தபுரம் ஒரு வண்டியை வந்து எடுக்க வந்து 3400 சில்லற கட்டணத்தை வந்து அது என்ன தப்பு டெக்னிக்கலா வந்து திருச்சிக்கு அதே கட்டணம் காமிக்காது.
ஓகே ஓகே. ம்
உள்ள பிரச்சனையே அதுதான்.
ஓகே. அன்பழகன் சார், அன்பழகன் சார்,
சென்னை டு வயா ரூட்ல வந்து திருச்சி மதுரை
அன்பழகன் சார், ஆறுமணி சார், இருவருமே ஒரு பயணி, சென்னையை சேர்ந்த காதர் என்ற ஒரு பயணி வந்து அவர் இந்த பேருந்து கட்டணத்தில் அவர் எதிர்கொண்ட பிரச்சனையை நம்மோடு கூறுகிறார். காதர், சொல்லுங்க காதர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க காதர்.
சார் என்னை பொறுத்தவரையும் ஆம்னி பேருந்துக்காரங்க அவங்க சீசனுக்கு ஓட்டு தான் சார் ஏற்றுறாங்க.
ம்
அவங்களாம் ரொம்ப பாவம் சார் என்னை பொறுத்த வரையும்.
சரி. ம் ம்
நான் அதான் சார், நான் கவர்மெண்ட்டுக்கு எதிரியானவன் இல்லை. ஆக்சுவலாக வந்து கவர்மெண்ட் நல்லா தான் இருக்குது. ரெண்டாவது ஆம்னி பேருந்துலேயும் பஞ்சுவாலிட்டி டைமிங் கரெக்டாக இருக்கும் சார். எனக்கு பொதுவாக என்னோட அனுபவத்தை வச்சு சொல்கிறேன்.
சரி.
நான் ரெகுலராக ஆம்னி பேருந்து போவேன். நான் பிஸ்னஸ் விஷயமா எந்த ஊருக்கு போனாலும் டைமிங் பஞ்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து சர்வீஸ் நல்லா இருக்கும் சார். இப்போ நான் போய் ஜஸ்ட் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொன்னேன்னு வைங்களேன், எங்கேயா நிப்பாட்டுவாங்க ஜென்ஸு.
ஓகே. இந்த டிக்கெட்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிக்கெட்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அந்த ரேட்லாம்
சார் இது சீசன்லாம் ஏற்றுறது தப்பு. இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் சார்.
இல்லை, டிக்கெட் ரேட்லாம் கரெக்டாக இருக்கான்னு கேட்டேன்.
இப்போ இல்லை சார், சீசனில் ஏற்றுறது தப்பு இல்லைன்னு சொல்கிறேன் சார். ஏன்னா இப்போ இங்கேருந்து சென்னைக்கு, இப்போ சென்னை டு மதுரை 3000 வாங்குறேன், ஓகே.
ஓ சரி சரி,
ஆனால் ரிட்டன் வர்றது சார், ரிட்டன் வர்றது இப்போ அந்த பஸ் இன்னைக்கு நைட்டு கிளம்புறாங்க, நாளைக்கு காலைல போயிடுறாங்க.
ஓகே.
அந்த பஸ்ஸு நாளைக்கு வரும்போது ரிட்டன் ஒன்று டிக்கெட்டே இருக்காது சார் அவங்களுக்கு.
ம் ஓ, அதனால் சரிதான், அதனால் கட்டண உயர்வு சரிதான் சொல்கிறீங்க நீங்கள்.
1 2 தான் வரும்
Okay
sir. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீபாவளி பொங்கலும் ஏற்றுறாங்க சார்.
okay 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 Kader.
மற்ற நாள்லாம் ரொம்ப கஷ்டம் சார்.
Okay Kader, okay, நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டு. இப்போ அன்பழகன் சார், இந்த ஆம்னி பேருந்துகள் வந்து இப்போ அரசு பேருந்துகள் போதுமான எண்ணிக்கையில் இல்லை, அதனால் நாங்கள் வந்து இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியவில்லை, அதனால் வந்து ஆம்னி பேருந்துகள் வந்து இந்த அதிக கட்டணம் வசூலிக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. உங்களுக்கு உண்மையிலே இந்த பண்டிகை காலம் தவிர மற்ற நேரங்களில் அந்த பேருந்துகள் வந்து முழுமையாக பயணிகள் எண்ணிக்கையோடு செல்கிறதா, அல்லது அதற்கு அரசு பேருந்துகள் தான் அதிகமாக போகுதா? நீங்கள் இந்த கட்டண உயர்வுக்கு மற்ற நேரங்களில் பேருந்து அந்த பயணிகள் எண்ணிக்கையோடு இயங்காததான் காரணமா, வேறு காரணமா?
இல்ல சார், இப்ப இன்னைக்கு வந்து பயணிகள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க சார்.
ஆ
பயணிகளை பொறுத்தவரை நீங்க எந்த குழப்பமும் கிடையாது, நீங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீங்க வந்து இப்ப இன்னைக்கு வந்து சார், இன்னைக்கு போற கிட்டத்தட்ட 2,73,000 பேர் போயிருக்காங்க.
ம்
நீங்க எங்கள்கிட்ட போற வந்து சொகுசு எதிர்பார்க்கறவங்க தான் அங்க போறாங்க.
ஓ
கிட்டத்தட்ட ஒரு
கார்ல வந்து சென்னை டு மதுரை கார்ல போயிட்டு வந்தா 10,000 ரூபாய் செலவாகும்.
சரி. ம்
அதுக்கு நம்ம ஆம்னி பேருந்துல போனா குறைவா இருக்கும், சேஃப்டி இருக்கும், தூங்கிக்கிட்டு போகலாம்.
ம்
நானே அது மாதிரி தான் பண்ணுவேன், கார்ல போறது கிடையாது. நம்ம பஸ்ல போனா தூங்கிக்கிட்டு போகலாம், போய் நம்ம மறுநாள் வேலை பார்க்கலாம். அந்த வசதிகள்லாம் வேணுங்கிறவங்க தான் வர்றாங்க. இப்ப நீங்க அந்த அடித்தட்டு மக்களை பயன்படுத்த முடியுமாங்கிறது
ஓகே. அன்பழகன் சார், இல்லை அன்பழகன் சார், ஆனால் இப்போ இந்த நேரத்தில் போகிறது வந்து இந்த பண்டிகை காலத்தில் பிரச்சனை தான். மற்ற நேரங்களில் ஆம்னி பேருந்துகளை கட்டணத்தை பற்றி நான் சொல்லவே இல்லை. இந்த பண்டிகை காலங்களில் வழக்கமாக இந்த பொங்கல், தீபாவளி, இப்போ ரம்ஜான், கிறிஸ்மஸ், இந்த சமயத்தில் போகிறவங்க வந்து எல்லாருமே ஒரு சொகுசாக போகணும்ல, அந்த டயத்துக்கு அங்கே போகணும்னு நம்ம நினைக்கிறாங்க. கிடைக்காம வர சூழ்நிலை மற்றும் நெருக்கடியால் ஆம்னி பேருந்துக்கு வராங்க. அவங்கள்ட்ட இந்த அதிக கட்டணம் மும்மடங்கு கட்டணம் வசூலிப்பதாக செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு.
இல்ல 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 சார், இது இல்ல சார், இல்ல தவறு சார், தவறு சார்.
அதைத்தான் நான் சொல்றேன். ம்
இது வந்து நான் வந்து கிட்டத்தட்ட சார் எனக்கு தெரிந்து சார், இந்த கொரோனாவுக்கு முன்னாடி பஸ்ஸே கிடைக்காத சூழ்நிலை வந்து சென்னையில் என்னைக்கு இருக்குன்னா, கொரோனாவுக்கு முன்னாடி வந்து லீவ் விடும் போது அதுக்கப்புறம் என்னைக்குமே பஸ் கிடைக்காத சூழ்நிலை இல்லை.
ம் ம்
இன்னைக்கு வர நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருடமா பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த கொரோனா டயத்துல மட்டும் இந்த கொரோனாவுக்கு லீவ் விடுறாங்கன்னு அந்த லீவ் விடும் போது பஸ்ஸே கிடைக்காத ஒரு சூழ்நிலை உருவாச்சு.
ம்
அதுக்கப்புறம் என்னைக்குமே ஒரு பயணிகள் வந்து பஸ் கிடைக்காத சூழ்நிலையே இல்ல. தொலைதூர பேருந்துக்கு பொறுத்தவரை நான் சொல்றேன். இப்ப பக்கத்துல நீங்க பாத்துருக்க திண்டிவனம், திருவண்ணாமலை போகும்போதெல்லாம் நிறைய இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல பப்ளிக் அந்த மறியல் பஸ் மறியல் எல்லாம் பண்றாங்க. ஆனா தொலைதூர பேருந்துகளுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நான் ஆம்னி பஸ் அரசு பேருந்து இது பண்றாங்க, ஆம்னி பேருந்துகள் எங்கள்கிட்ட சார் நீங்க கிட்டத்தட்ட 1820 பேருந்து நாங்க இன்னைக்கு ஆப்ரேட் பண்றோம்.
ஓ
அதை தவிர எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேருந்து எக்ஸ்ட்ரா இருக்கு.
ம் ஓ ஓகே ஓகே சார், ஓகே.
அதனால அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இல்ல, பயணிகள் பாதிக்கிறவங்க இல்ல.
ஆமாம், அன்பழகன் சார், அன்பழகன் சார், அன்பழகன் சார், தனுஷ்னு ஈரோட்டில இருந்து ஒரு தனுஷ்னு ஒரு பயணியை தொடர்பு கொண்டார்.
சொல்லுங்க.
தனுஷ் வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க சார், உங்க பிரச்சனை என்ன சொல்லுங்க.
என் பேர் கணேசன் இல்ல, கணேசன் சார், கே கணேசன் sir.
சொல்லுங்க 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 Ganesan, சொல்லுங்க கணேசன், சொல்லுங்க
Sathiyame Saathiyame டிவியில் நான் பேசுறதுக்கு நாம கொடுத்து வச்சிருக்கிறேங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா சார், ஹலோ, அதாவது அது வந்து தீபாவளியோ பொங்கலோ வரும்போது திடீரென்று பஸ்ஸை உருவாக்கி கொடுக்க முடியாது.
சொல்லுங்க. ம் சொல்லுங்க. ம்
மக்கள், பொதுமக்கள் வந்து பொதுமக்கள் வந்து அங்க வேலைக்கு போயிருக்கிறாங்க, சென்னைக்கு போயிருக்கிறாங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸ் ஊருக்கு போன என்ன, அதனால என்ன தப்பு வந்துட போகுது, ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. அதே மாதிரி பொங்கல் முடிஞ்சு திரும்பி வரும்போது உடனே வர 4 நாள் கழிச்சு வாங்க, என்ன போயிருது, உலகமா அழுத்து போயிருது. ஒரு சம்பளம் கூட 10 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க சென்னையில.
ம் ஓகே.
எதுக்காக இந்த மாதிரி அழைச்சிட்டு பேக்க தூக்கி போட்டுட்டு குழந்தைய எடுத்து வச்சுட்டு சீரழிஞ்சு சின்னப்பட்டு வர வேண்டிய அவசியம் என்ன? அரசாங்கத்தினால் கொடுக்க முடியாது. என்ன காரணம் என்றால், ஒரு தனியாருடைய பேர் ஆம்னி பேருந்து வாழ்வு பஸ் 2 கோடி ரூபா வருது.
ம்
அவர் 2 கோடி ரூபா பணத்தை போட்டுட்டு உங்களுக்கு 150 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு ஓட்ட முடியாது அவன்.
ம் ம்
அதனால வந்து அதை நீ சிந்திக்கணும். என்னுடைய கருத்து என்னென்றால், மக்கள் தான் அந்த மாற்ற பொங்கலையும் தீபாவளியும் மாற்றி தான் கொண்டாடணும்.
ஓகே. ஓ
அதான் பொங்கல் என்பது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இன்னைக்கு பொங்கல் வந்து மாட்டு பொங்கல் வச்சு கொண்டாடுறாங்களா?
சரி. ஓ ஓகே சார், கணேஷ் சார்.
கிடையாது. வந்தாங்கன்னா சரக்கு தான் அடிக்கிறாங்க, கறியை வறுத்துங்கிறாங்க, ஆட்டம் போடுறேன், பணம் காலியாகுது, திரும்பி சென்னைக்கு போறேன். இதுதான் வேலை.
ம் ம்
இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க. அதாவது வந்து நீ ஒரு வாரத்துக்கு முன்னே வாங்க, தாய் தகப்பன் சொந்தக்காரங்க மாமன் அத்தை பாருங்க, அதெல்லாம் கவனமா இருக்கணும்.
ஓகே ஓகே கணேசன், கணேசன் ஓகே, உங்க ஆலோசனை ஏற்கப்பட்டது. ஓகே ஓகே, உங்க ஆலோசனை வந்து மக்கள் கவனத்துக்கு நம்ம கொண்டு செல்றோம். சரி, இப்போ திருப்பத்தூர்ல இருந்து தயாளன் இணைந்திருக்கிறார். தயாளன் சொல்லுங்க. தயாளன்
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க. ம்
சார், போக்குவரத்து தொழிற்சங்க நண்பர் 6 மணி நேரம் கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க, 6 மணி நேரத்தை கேளுங்க நீங்க. ம்
சார், நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து பெங்களூருக்கு அடிக்கடி வராங்க.
சரி.
அந்த பஸ்ஸில், தனியார் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ்ஸில் கூட்டம் கம்மியாக இருக்கு.
ம் சரி.
அந்த லீவு நாளில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பண்டிகை நாள் தவிர மற்ற நாள் எல்லாம் குறைஞ்ச ஜனத்தொகை தான் வராங்க.
ம்
அதனால ஆம்னி பஸ் பேருந்துகளுக்கு நஷ்டம் தான் ஏற்படுது, ஒரு லாபம் கிடையாதுங்க.
ம் ம்
ஆமாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அரசு பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரு 4000 பஸ் 5000 பஸ் விடுறேன்றாங்க.
ம்.
ரெண்டாவது பார்த்தா டைம் இருக்கிற பஸ் தான் எடுத்து எடுத்து விடுறாங்களே தவிர தனியாக ஸ்பெஷல் வண்டி எதுவும் விடுறது கிடையாது.
ஓஹோ. ம் ம்
மற்ற ஊருக்கு போற வண்டி தான் விடுறாங்க அவங்க,
ம் ம்.
ஸ்பெஷலாக எதுவும் விடுறது கிடையாதுங்க.
ஓகே ஓகே.
அரசு நிச்சய கட்டணத்தை விட அம்மனி பஸ்ஸுக்கு ரொம்ப நஷ்டம் தான் இருக்கிறத தவிர இதனால ஒரு லாபம் கிடையாதுங்க.
ஓ. ம்.
முக்கியமாக கவனமாக புரிஞ்சுக்கணும். அம்மனி பேருந்து உங்களுக்கு இந்த பண்டிகை நாள்ல அதிகமாக பணம் வசூல் பண்ணி தப்பே கிடையாது.
ம் ம்.
மற்ற நாள்ல பார்த்தீங்கன்னா அவங்க 100 150 கூட வண்டி ஓடுறது கிடையாது.
ஓ. ம்.
4 கோடி 5 கோடி போட்டுட்டு நட்சத்திரம் ஓட்டின்னு இருக்காங்க.
ம்.
இந்த பொங்கல் சம்பாரிச்சா அவங்க சம்பாரிச்சு பாருங்க.
ஓகே தயாளன்.